நம்முடைய பகுதியினுடைய பெரியோர்களே, கழகத்தினுடைய முன்னணி தோழர்களே, பொறியாளர், செயற்பொறியாளர், பொறியாளர்கள் உள்ளிட்ட அலுவலர்களே, வட்டார வளர்ச்சி அலுவலர், வருவாய் வட்டாட்சியர் உள்ளிட்ட அரசின் அலுவலர் பெருமக்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, மாவட்ட கவுன்சிலர்களே, ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் அவர்களே, சாலைமறைக்குளம் மையத்தினுடைய பொறுப்பாளர்களே, சூரனூர் கிளைக்கழகத்தின் நிர்வாகிகளே, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் கழக முன்னோடிகளுக்கும் என்னுடைய பணிவான இருகரம் கூப்பிய வணக்கத்தை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். கொளுத்தக்கூடிய வெயிலாக இருந்தாலும் சூரனூர் கண்மாய் என்பது நம்முடைய கிராமத்திற்கான உயிர் நாடியாக, நம்முடைய விவசாயத்திற்கு, வேளாண்மைக்கு அடிப்படையாக அமைந்திருக்கக்கூடிய இந்த கண்மாயை நீண்ட 2 ஆண்டுகளுக்கு பிறகு சீரமைக்கக்கூடிய பணி என்பதால் மிகுந்த ஆர்வத்தோடு நீங்கள் அனைவரும் இங்கே குழுமியிருப்பதை என்னால் காண முடிகிறது. இந்த கிராமத்தில் மிக முக்கியமான இந்த பணியை துவக்கி வைப்பதன் மூலமாக இந்த கண்மாய் சீரமைக்கப்படுகிற போது ஏறத்தாழ 2 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த கண்மாயினுடைய கரைகள் பலப்படுத்தப்பட்டு அதில் இருக்கக்கூடிய 3 மடைகள் இன்றைக்கு பழுது நீக்கம் செய்யப்பட்டு சீரமைக்கக்கூடிய பணியாக இந்த பணிகள் இன்றைக்கு துவங்க இருக்கிறது. இந்த கண்மாயை நாம் சீரமைப்பதன் மூலமாக 2 நன்மைகளை நம்முடைய கிராமத்திலே பெற முடியும். ஒன்று, இந்த கண்மாயை நம்பி இருக்கக்கூடிய விவசாய பாசன பரப்பாக இருக்கக்கூடிய ஏறத்தாழ 135 ஏக்கர் பாசன பரப்பு. இந்த கண்மாயிலே நாம் தண்ணீரை நிறைய தேக்கி வைக்கக்கூடிய நிலை ஏற்படுகிற போது அது விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது அண்ணியிலே தண்ணீர் கண்மாயிலே எப்போதும் நிறையா இருக்குதுன்னு சொன்னால் கீழே இருக்கக்கூடிய நிலத்தடியில் இருக்கக்கூடிய நீர் மட்டம் அது உயர்ந்து நாளைக்கு குடிநீர் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் நிலத்தடி நீருடைய மட்டம் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆக இந்த 2 நன்மைகளுக்காகவும் இந்த கண்மாயை சீரமைப்பது அவசியம் என்று கருதி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புனரமைப்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. எனவே அதையும் இப்போது எடுத்துக்கொண்டு செய்திருக்கிறோம் என்பதை சொல்லி இந்த பணிகளுக்கு நம்முடைய கிராம மக்கள், சூரனூர் வாசிகள் என்றைக்கும் போல் இருந்து இந்த பணிகளுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் உங்களில் ஒருவனாக இருந்து இந்த பணிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பதை தெரிவித்து வருகையிலிருந்து வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய சார்பிலும் துறையினுடைய சார்பிலும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.
ஆமாம், தண்ணி நிற்கிது. இங்கே வாருங்க, உங்க மேலே ஆவியால பிடிச்சி உங்க மேலே.
புடிச்சுக்கிட்டே சொல்றேன்.
கூட்டத்தில்.
என்ன போகல?